Hello guys, welcome back to our channel. அதாவது யாராவது இந்த வீடியோவை மதவெறி பிடிச்சவங்க பார்க்க வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை இப்ப ஆஃப் பண்ணிட்டு நீங்க அப்படியே வேற வீடியோ பார்க்க போயிடலாம். ஏன்னா மத வெறிய அப்படி தள்ளி வச்சுட்டு உங்களோட மதத்தை எல்லாம் கொஞ்சம் பின்னாடி வச்சுட்டு மனிதாபிமானத்தோட இந்த வீடியோ பார்க்க வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு பாருங்க. ஏன்னா வேற எந்த எண்ணத்தோட இந்த வீடியோவை பார்த்திருந்தாலும் அது உங்க மனசுக்கு தப்பா தான் தெரியும். கமெண்ட்ல என்ன திட்டணும்னு உங்களுக்கு தோணும். சரி, இப்ப எதை பத்தி பேச போறேன் அப்படின்னா முழுக்க முழுக்க இந்த வீடியோவை பத்தி நான் பேச போறது Israel உக்கும் gaza வுக்கும் தொடர்ந்து போர் நடந்துகிட்டே இருக்கு, கிட்டத்தட்ட 15 மாசங்களுக்கு மேலாக. சோ அதுல இந்த பாலஸ்தீனிய குழந்தைகளை மட்டுமே பேஸ் பண்ணி நான் இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க பேச போறேன். அதாவது Israel பாலஸ்தீனுக்கு இந்த பிரச்சனை எப்ப ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா 2023 அக்டோபர் மாசம் gaza அமைப்பு வந்து, அதாவது Hamas அமைப்பு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா Israel உக்குள்ள வான்வெளி தாக்குதல் நடத்தி கிட்டத்தட்ட ஒரு 300க்கும் மேற்பட்டவங்களை பணைய கைதிகளா கூட்டிட்டு போய் கிட்டத்தட்ட அதுல ஒரு 1000த்துக்கு மேற்பட்டவங்களை கொண்டு குவிச்சாங்க இந்த Hamas அமைப்பு. இதுக்கு Israel வந்து இது நாள் வர இப்ப வர இந்த நொடி வர நான் பேசிக்கிட்டு இருந்த வீடியோ நீங்க பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் கூட தாக்குதல் நடத்துனாங்க, இனிமேலும் நடத்துவாங்க. இப்படி நடத்தி இதுவரை கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர்த்த Hamas அமைப்பு வந்து Israel மக்களை இன்க்ளூடிங் அமெரிக்கர்களையும் சேர்த்து அந்த பணைய கைதிகளாவும் கூட்டு போயிருக்காங்க, அவங்களையும் கொண்டு குவிச்சிருக்காங்க அந்த Hamas அமைப்பு. அதுக்கு பதிலடி நாங்க குடுக்குறோம் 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 குடுக்குறோம்னு Israel வந்து இது நாள் வர நான் சொல்ல போற இந்த எண்ணிக்கை கேட்டா இப்படி நீங்க இப்படி வாய் மேல விரல வைப்பீங்க, அந்த அளவுக்கு ஒரு எண்ணிக்கையை வந்து Israel அமைப்பு வந்து கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 1000 பேர்த்த, 1000த்துல இருந்து ஒரு 2000 பேர்த்த கொண்டு குவிச்சு ஒரு 100 பேரை பணைய கைதிகளா கூட்டு போனதுக்காக இது நாள் வர 53,000 பேருக்கிட்ட கொன்னு குவிச்சிருக்காங்க Israel. நேத்து முதற்கொண்டு 84 சின்ன குழந்தைகளை வந்து கொண்டிருக்காங்க. அந்த வீடியோ பாலஸ்தீன் சில்ட்ரன்ஸ் வீடியோ அப்படின்னு நீங்க வந்து போட்டீங்கன்னா அதுல வந்து கூகுள்ல போய் நீங்க சர்ச் பண்ணி பாருங்க. அதுல நிறைய குழந்தைகளுக்கு அந்த குழந்தை பிறந்து 1 மாசம் இருக்கும், 2 மாசம் இருக்கும், 3 மாசம் இருக்கும், 4 மாசம் இருக்கும், 1 வயசு குழந்தை, 2 வயசு குழந்தை, 4 வயசு குழந்தை, 5 வயசு குழந்தை, எல்லா குழந்தைகளுக்கும் கை இருக்காது, கால் இருக்காது, அடிபட்டு அப்படியே ரத்தத்தோட இருப்பாங்க, அழுவாங்க, கதறுவாங்க, எங்கடா ஓடுறதுன்னு தெரியாம ஓடுறாங்க. அதாவது Israel எந்த அளவுக்கு பாலஸ்தீன் மேல இப்ப அட்டாக் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா, என்னோட குடும்பம் வந்து இப்ப ஒரு இடத்துல ஒளிஞ்சுகிட்டு இருக்கு, என்னோட அம்மா, என்னோட அப்பா, என்னோட தம்பி, தங்கச்சி, அக்கா, அண்ணன் எல்லாரும் இப்ப ஒளிஞ்சுகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ டக்குன்னு Israel வந்து எங்க மேல அட்டாக் பண்ணுதுன்னா என் கூட எங்க அம்மா அப்பா செத்தாலும் பரவாயில்ல, நான் தப்பிச்சா போதும் அப்படின்ற அளவுக்கு ஒரு பயத்தை விதைக்கிற அளவுக்கு Israel வந்து இப்ப அந்த பாலஸ்தீன் மக்களை போட்டு அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காங்க. பாலஸ்தீன் ஃபுல்லாவே இப்ப நீங்க வந்து ஒரு இடத்துல நின்றீங்கன்னா அந்த இடம் தூசியா இருக்கும், கல்லு ஃபுல்லா உடஞ்சு கிடக்கும், ஒரு கிளீனான ஒரு இடத்த பார்க்கவே முடியாது. மக்கள் வாழ்றதுக்கு தகுதியே இல்லாத ஒரு இடமா வந்து ஆக்கிட்டாங்க. இதுல வந்து Israel வந்து இந்த தாக்குதல்லாம் நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் டெய்லி அங்க வந்து ஒரு 80 குழந்தைங்கள்ல இருந்து 100 பேர்ல இருந்து ஒரு 200 பேர்ல இருந்து டெய்லி இறந்துகிட்டே இருக்காங்க. இதுக்கு வந்து Israel வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஃபைனலா வந்துகிட்டு நாங்க அந்த Hamas அமைப்புல முக்கியமான தலைவர்களையும் முக்கியமான ஒரு சில நபர்களையும் நேத்து நடத்தின தாக்குதல்ல அவங்க இறந்திருப்பாங்கன்னு நம்புறோம். அதாவது அவங்களுக்கே முழு நம்பிக்கை இருக்காது, ஆனா நம்புவாங்க. அதாவது ஒரு தீவிரவாத இயக்கம் வந்து இங்க Hamas அமைப்பு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து தாக்குதல் நடத்துறாங்க தொடர்ந்து Israel மேல. இதுக்காக சின்ன சின்ன குழந்தைகளை வந்து கொன்னு குவிக்கிறது எந்த விதத்துல நியாயம்? சரி, அந்த Hamas அமைப்புக்கு தான் இந்த பாலஸ்தீன் மக்கள் மேல இரக்கம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா சுத்தமா இல்லாத மாதிரிதான் அவங்களும் பிஹேவ் பண்றாங்க. ஏன்னா ஃபைனலா அந்த பிரச்சனை ரொம்ப நாள் முடிவுக்கு வந்துட்டு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து அதிபர் ஆயிட்டாரு. அதிபர் ஆனதுக்கு அப்புறம் இந்த பிரச்சனை இதோட முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம் வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து கையெழுத்திடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து Israel வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, Hamas அமைப்பு அந்த ஒரு பாலஸ்தீன் மக்களை எல்லாம் பணைய கைதுல புடிச்சிட்டு போனாங்கல்ல, அவங்களையும் ரிலீஸ் பண்றாங்க. அதுக்கு Hamas அமைப்பு பதிலுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, Israel மக்கள் இன்க்ளூடிங் அதுல அமெரிக்கன் பீப்புள்ஸ் இருக்காங்க, அவங்களையும் வந்து ரிலீஸ் பண்றாங்க. நார்மல் ஆயிடுச்சு. இப்படி நார்மலான அடுத்த செகண்டே Hamas அமைப்பு சும்மா இல்லாம நைட்டு திரும்ப வான்வெளி தாக்குதல் நடத்துறான். அதுக்குதான் Israel ஓட பிரதமர் நெதன்யாகு என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது, நான் அடிப்பேன்னா அடிப்பேன், இனிமே இவங்களை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி தாக்குதல் வந்து தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்காங்க. சரி, அந்த Hamas அமைப்பு தெரியுது நம்மளால திரும்ப பதிலடி கொடுக்க முடியல, நம்ம ஒரு பேரை கொண்டா அவன் 100 பேர்த்துல இருந்து 1000 பேர்த்துல இருந்து லட்சக்கணக்கான பேரை கொன்னுகிட்டே இருக்கான், இதோடையாவது நிப்பாட்டிக்கணும், நம்ம மக்கள் தான் அதிகமா பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்கு அப்படின்னா சுத்தமாவே இல்லை. நான் இந்த வீடியோவோட தம்ப்நெயில்ல Israel வந்து பிரதமர் நெதன்யாகு வந்து சுயநலவாதி அப்படின்ற மாதிரி நான் வந்து வச்சிருந்தேன். ஆனா உண்மையாவே சொல்றேன், ரெண்டு பேருமே சுயநலவாதி தான். அந்த Hamas அமைப்புக்கும் அவங்களோட அந்த என்ன சொல்றது, அவங்களோட அந்த நோக்கங்கள் தான் பெருசா இருக்கே தவிர அவங்களோட நாட்டு மக்கள் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்களா அப்படின்ற எண்ணம் வந்து துளி அளவு கூட கிடையாது. அவங்களுக்கு தொழுகிறதுக்கு பள்ளிவாசல் கிடையாது, பள்ளிவாசல்ல பாம்பு வச்சு கொண்டாங்க, வீடு கிடையாது. நேத்து முதற்கொண்டு சும்மா அதுக்கப்புறம் கீழே கிடக்கிற பாய்களை எடுத்தோம், தார்பாய்களை எடுத்தோம், டென்ட் மாதிரி வச்சு கிரியேட் பண்ணி அதுல வந்து மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட வாழ்வாதாரத்தை கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சாங்க. அதுலயும் தூக்கி ஒரு பாம்பை தூக்கி போட்டு இந்த Israel வந்து நாங்க வந்து இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு பிரஸ் மீட் வைக்கிறாங்க. சோ இத பத்தி நம்ம என்ன நினைக்கிறது? தொடர்ந்து இவங்களோட சுயநல காரணத்துக்காக நம்மளும் ஓப்பனாவே பேசலாம். ஆமா, அவங்க வந்து சுத்தமா வந்து இஸ்லாமியர்கள், அதாவது பாலஸ்தீன மக்கள். Israel வந்து கிறிஸ்டியன் பீப்புள், ஃபுல்லாவே கிறிஸ்டியன் தான். இவங்களுக்கு அவங்கள பிடிக்காது, அவங்களுக்கு இவங்கள பிடிக்காது. சோ மதத்தின் பேர்ல இவ்வளவு சின்ன சின்ன குழந்தைகளை வந்து கொன்னு குவிக்கிறது கொஞ்சமாச்சும் நியாயமா? ஏன்னா இரண்டு மதத்திலையுமே கண்டிப்பா சொல்லல. அதாவது ஜீசஸ் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உன்னை ஒருத்தவன் ஒரு கன்னத்துல அரைஞ்சான்னா அவனுக்கு நீ இன்னொரு கன்னத்தை காட்டு, திரும்ப அவனை அடிக்காத அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. ஆனா Israel வந்து இதுக்கு பதிலா என்ன, Israel வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, நீ என்னை ஒரு கன்னத்துல அடிச்சேன்னா நான் உன் உயிரே எடுப்பேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உயிர் எடுக்க மாட்டேன், பல உயிர்கள் எடுப்பேன், அது ஆயிரக்கணக்கான உயிர்களை எடுப்பேன்னு சொல்லிட்டு இதனால வர 53,000 பேர்த்த வந்து சுட்டு கொண்டிருக்கான், பாம்பு போட்டு கொண்டிருக்கான். பாம்பு அதாவது எந்தெந்த வகையில எல்லாம் மக்களை துன்புறுத்தி கொள்ள முடியுமோ அந்தந்த வகையில எல்லாம் கொண்டிருக்காங்க.
இந்த பக்கம் பாலஸ்தீன் மக்கள் அவங்க சைடு ஒரு நியாயம் எடுத்து பார்த்தா அவங்க சைடும் இந்த மாதிரி அல்லாஹ் வந்து சொல்லியிருக்காரா, நீ வந்து ஒரு மனிதனை வந்து ஒரு அமைப்பை வந்து நீ வந்து தொடர்ந்து வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டே இரு. அவங்க தான் சொல்லிட்டாங்க பிரச்சனை முடிஞ்சிருச்சு, ஃபைனலா வந்து பேசி முடிச்சதுக்கு அப்புறமும் திரும்ப இவங்க போய் ஆரம்பிக்கிறாங்க Hamas அமைப்பு ஒப்பந்தம் கையெழுத்திட்டதுக்கு அப்புறம் வான்வழி தாக்குதல் தேவையில்லாத வேலை. அதனால தான் திரும்ப இவங்களும் சும்மா இல்லாம திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க. அதாவது Israel வந்து எந்த மாதிரி ஒரு நாடு அப்படின்னா அவன் வந்து யார் சொல்றதையும் கேட்க மாட்டான். எனக்கு நான் தான் ராஜா, என்னை மிஞ்சினவன் இந்த உலகத்துல வேற எவனுமே இல்லை அப்படின்ற மாதிரி அவன் வந்து Israel வந்து அவனோட ஆட்டிடியூட காட்டுவான். கொஞ்ச நாளைக்கு Israel வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து ஒரு முன்னாடி வந்து ஒரு விஷயத்த சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு வந்து அமெரிக்காவோட சப்போர்ட்டே தேவையில்ல, அமெரிக்காவே என்னை எதிர்த்து வந்தா நான் அவனை அடிப்பேன், அந்த அளவுக்கு என்கிட்ட பலம் இருக்கு அப்படின்னு இப்ப வர சொல்லிட்டு இருக்காங்க Israel. அமெரிக்காவோட உதவி எனக்கு தேவையே கிடையாது, அமெரிக்கா எதிர்ச்சுன்னா நான் திருப்பி அடிப்பேன் அப்படின்னு இப்பவே இப்படி சொல்றாங்கன்னா அவங்க ஒரு ஒரு நாளைக்கும் Israel வந்து டெக்னாலஜில அப்படியே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டே போறாங்க. அவங்களோட ராணுவ கட்டமைப்பை வந்து இன்னும் ஸ்ட்ராங் பண்றாங்க, இன்னும் அதிகப்படுத்துறாங்க. அதாவது ரொம்ப பலம் வாய்ந்த ஒரு நாடா வந்து மாறிக்கிட்டே இருக்காங்க. இதுல ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, Israel வந்து இந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. ஏன் அப்படின்னா இவங்களோட அந்த நம்ம இந்தியாவோட அந்த கருத்தும் Israel அவங்களோட அந்த கருத்து கோட்பாடுகளும் ஒரே மாதிரி இருக்கு. அதாவது இஸ்லாமிய தீவிரவாதிகளை நாம் அழிப்போம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட ரெண்டு நாடுமே செயல்படுது. அதுதான் பகல்காம்ல நடந்த பிரச்சனைக்கு எல்லா நாடுகளுமே ஓப்பனா குரல் கொடுக்கலனாலும் அப்படின்னா கூட Israel வந்து இந்தியாவுக்கு மொத ஆளா ஓப்பன் அப்படியே சவால் விட்ட மாதிரி சொன்னாங்க. இனிமே Israel மேல இந்தியா மேல இந்த பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து அட்டாக் பண்ணா Israel அதை பார்த்துட்டு சும்மா இருக்காது, உங்களுக்கு என்ன உதவி வேணும்னாலும் கேளுங்க, அதை நாங்க உங்களுக்கு பண்ணி தர்றோம் அப்படின்னு Israel ஓட பிரதமர் நெதன்யாகு வந்து ஓப்பனா வந்து சப்போர்ட் பண்ணாரு இந்தியாவுக்கு. சோ தொடர்ந்து போர்கள் இந்த உலகத்துல அளவுக்கு அதிகமா நடந்துகிட்டே இருக்கு. இதுல அப்பாவி மக்கள் அளவுக்கு அதிகமான பேர் இறந்துகிட்டே இருக்காங்க. இத பத்தி உங்களோட கருத்து என்ன? அதாவது Israel அந்த gaza ரெண்டுலயுமே குழந்தைங்கள்ல இருந்து அப்பாவி மக்கள் இருந்து நிறைய பேர் இதனால வரை இறந்து போய்கிட்டே இருக்காங்க. நம்ம இந்தியாவை எடுத்துக்கிட்டோம்னா இந்தியா பாகிஸ்தான் இப்ப இந்த பிரச்சனை நடந்ததுலயும் நிறைய அப்பாவி மக்கள் வந்து கிட்டத்தட்ட நம்ம சைடு வந்து ஒரு 20-30 பேர் இறந்துட்டாங்க, அந்த சைடும் ஒரு 20-30 பேர் இறந்துட்டாங்க. சோ இதை பத்திலாம் உங்களோட கருத்து என்ன அப்படின்றது கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் ஏதாவது தப்பா பேசுனது அது கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். Tata, bye bye, see you.